அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் இன்னைக்கு நமக்கு நேரமே சரியில்லை யாருக்கிட்டையும் வாய் கொடுக்காம வம்புக்கு தும்புக்கு போகாம நம்ம பாட்டுக்கு இருந்துடணும் ஆஹா நம்மால் வந்துகிட்டு இருக்கான ஐயா இவங்கிட்ட பேசினாலும் குத்தம் பேசாம போனாலும் குத்தம் சரி நல்லா விசாரிச்சிட்டு அப்படி புத்தனாப்ல நழுவி போயிடுவோம் எப்பா நல்லா இருக்கியா ஏ அசிங்கமா இருக்கா ஆஹா நாம எது கேட்டாலும் அதுக்கு அப்போசிட்டாகவே நானும் பார்த்து ரொம்ப நாளாச்சு அதனாலதான் நல்லா இருக்கியான்னு விசாரிச்சேன் பார்த்துருந்தா என்ன பண்ணிருப்பா பார்த்துருந்தா நாலு வார்த்தை பேசியிருப்பேன் அவ்வளோதான் நீ சொன்ன மாதிரி நாலு வார்த்தை பேசிட்டு போயிருக்க வேண்டியதானே எதுக்காக நல்லா இருக்கியான்னு கேட்ட நான் என்ன ஆஸ்பத்திரியில இருந்தா வந்திருக்கேன் நல்லா இருக்கேன்னு கேட்கிற என்ன அர்த்தத்துல நீ அப்படி கேட்ட முடிஞ்சிச்சுடா கதை ஆரம்பிச்சிட்டான் எப்படி முடிக்க போறான்னு தெரியலையே தலைப்பா கேட்கல போதுமா அது எப்படி கேட்டுட்டு கேட்கலன்னு சொல்லுவ இனிமே கேட்க மாட்டேன்னு சொன்ன அப்போ இனிமேலும் கேட்கணும்னு நினைச்சிருக்க அப்படித்தானே எப்பா அம்மா சத்தியமா அப்படியெல்லாம் நான் நினைக்கலப்பா நினைக்கலனா எப்படி கேட்டிருப்ப கேட்டது தப்புதா ஐய்யா அப்போ தப்புன்னு தெரிஞ்சே நீ கேட்டிருக்க அப்படிதானே தப்புன்னு தெரிஞ்சு யாராவது கேட்பாங்களா இப்போ நீ தானே ஒத்துக்கிட்ட தப்புன்னு ஆஹா நம்ம சொன்னதை வச்சு நம்மளையே ஐயா எப்படியாச்சும் இந்த டிராஃபிக்கை மாத்துவோம் ரொம்ப கோபத்தில் இருக்க போல இருக்கு நான் கோபத்தில் இருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னா இல்லைப்பா ரொம்ப கடுகடுன்னு பேசிட்டியே அதனால கேட்டேன் கோபத்தில் இருக்க என்கிட்ட வந்து நல்லா இருக்கியான்னு நீ எப்படி கேட்டிருப்ப ஆஹா நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேன் கிதியா நேர வாய் எதையாவது கேட்டு தொலைச்சு மாட்டிக்கிது ஆமாப்பா நீ கோபத்தில் இல்லை கோபத்தில் இல்லாத எங்கிட்ட வந்து கோபத்தில் இருக்குன்னு சொல்லியே உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் ஆஹா ஒவ்வொரு வார்த்தையையும் ரொம்ப யோசிக்கிறானே ஐயா என்பா அதை விட்டு நீ ரொம்ப நல்லாவே இருக்க போதுமா அப்போது நான் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே இங்கிட்ட வந்து நல்லா இருக்கியான்னு கேட்டிருக்க அப்படித்தானே மறுபடியும் முதலிருந்து வந்துட்டானே ஐயா எப்பா ஏதோ வாய் தவறி கேட்டுட்டேன் விடயம்பா அது எப்படி வாய் தவறும் ஷபா இப்பவே கண்ணை கட்டுது தெரியாம தவறிடுச்சுப்பா அம்மா ஏப்பா அரைஞ்ச கை தவறிடுச்சு ஆஹா நமக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னது சரியா இருக்கு ஒருவேளை இப்படி நடக்கும்னு நம்ம நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கோ என்னவோ வேறு ரூட்டில் வந்திருக்கலாம் இந்த ரூட்டில் வந்து இவங்கிட்ட சிக்கிட்டேண்ணே ஐயா அடுத்து இங்கே நின்று கால் தவறுனாலும் தவறும் ஏப்பா நான் கிளம்புறேன் ஆமாம் நான் உன்னை என்கிட்ட கூப்பிட்டேண்ணா இல்லைப்பா நானாதான் வந்தேன் நீயே வந்தா நீயே போயிடுவியா நான் இப்போ உன்னை கிளம்ப சொன்னா இல்லைப்பா நானாக கிளம்புறேன் அப்போது எங்களெல்லாம் ஒருத்தவங்க பிடிச்சி தள்ளி விட்டு தான் கிளம்ப வைப்பாங்களா ஏப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டதுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருப்பா இப்படி இடக்கு மடக்கா குண்டக்கு மண்டக்கா கேட்டு கேட்டு என்ன கொல்லாதப்பா உன்னை கொண்டுட்டு என்னை ஜெயிலுக்கு போக சொல்றியா ஆஹா நல்லா இருக்கியான்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டதுக்கு கொலை வரைக்கும் கொண்டு வந்துட்டானே ஐயா தான் வந்ததுமே நல்லா இருக்கியான்னு கேட்டியா அம்மா சத்தியமா அப்படி எல்லாம் நினைச்சு கேட்கலப்பா நல்லா இருக்கிற என்ன உள்ள வலிச்சா ஏப்பாக்குது செய்வாங்க என்னமோ புதுசா சொல்ற நல்லா இருக்கியான்னு கேட்டது ஒரு குத்தமாயா எனக்கு அது குத்தம்தான் ஆஹா இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கேட்காம வேற எதையாவது கேட்டு தொலைச்சிருப்பேன் ஐயா இப்போதான் கடன் பிரச்சனையில் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு கூட மனசு இல்லாமல் நொந்து போய் நின்றுக்கிட்டு இருக்கேன் இந்த நேரத்தில் நீ வந்து நல்லா இருக்கேன்னு கேட்குற ஆஹா இவன் நல்லா இல்லாத நேரத்தில் வந்து நாம் நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டோம் ஐயா உலகத்தில் யார் எப்போ நல்லா இருக்கா எப்போ நல்லா இல்லைன்னு நமக்கு என்ன ஜோசியமாக தெரியும் ஏதோ குத்து மதிப்பா கேட்டோம் அது இவ்வளோ பெரிய குத்தம் ஆயிடுச்சு ஐயா ஏப்பா நீ நல்லா இல்லைங்கிற விஷயம் எனக்கு தெரியாதுப்பா அதனால தான்ப்பா கேட்டுட்டேன் ஆமாம் என்ன நல்லா இருக்கேன்னு கேட்டியே நீ நல்லா இருக்கியா எனக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லைன்னு ஜோசியக்காரன் சொன்னான் அப்போ உனக்கு நேரம் சரியில்லைன்னு தெரிஞ்சே வந்து எங்கிட்ட நீ வாயை கொடுத்துருக்க அப்படித்தானே உனக்கே நேரம் சரியில்லை நீ நலம் விசாரிக்கிறியா முதல்ல போய் நீ நல்லா இருக்கிற வழியை அப்பாடா போயிட்டாம்பா இவங்கிட்ட பேசினதுக்கே இந்த மாதிரினா பேசாம போயிருந்தா நம்மளை கூப்பிட்டு வச்சு கும்மி அடிச்சிருப்பானே ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க